Hello my dear friends, இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு விருந்தில் வைக்கிற பட்டாணி உருளைக்கிழங்கு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி என்னோடய ஃபேவரெட்டுன்னே சொல்லலாம். நான் மட்டும் இல்லைங்க, இந்த கூட்டை நிறைய பேர் செகண்ட் டைம் வாங்கி சாப்பிட்டதையும் நான் பார்த்துருக்கேன். இந்த கூட்டை சேர்த்துக்கு ஒரு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்சு வந்ததுமே அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பட்டை, லவங்கம், கிராம்பு இந்த மாதிரி பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டு இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கி வரதுக்காக சால்ட் தேவையான அளவு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இது கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டை நான் தட்டி இதில் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணுறப்போ பூண்டோட குவான்டிட்டி அதிகமாகவும் அதில் பாதி அளவு இஞ்சி இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரத்துக்கு 1 ஸ்பூன் வரமிளகாய் தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கலருக்காக 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அப்படியே கலர் கூட மாறாமல் உங்களுக்கு வரும். கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுமே நம்ம வேக வச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு தோல் உரித்து போட்டுக்கோங்க. வேக வச்சுருந்த பச்சை பட்டாணியும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையோ இல்லை கருவேப்பிலையோ தூவிட்டு இறக்குனிங்கன்னா கம கமன்னு அப்படியே கல்யாண வீட்டு விருந்தில் கிடைக்கிற உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.